பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ராதிகாவை தேடி ராதிகாவோட வீட்டுக்கு போன கோபியை ராதிகா நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. எதுக்காக கோபி இங்கே வந்தீங்க? என்னை தேடி நீங்கள் வரணும்னு எந்த விதமான அவசியமும் இல்லை. பாக்கியா வீட்டில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தானே உங்களை விட்டுட்டு நான் மையுவை கூட்டிகிட்டு தனியாக வந்தேன். அப்புறமும் எதுக்காக என்ன தேடி வந்திருக்கீங்க அப்படின்னு வீட்டுக்கு வந்த உடனே ராதிகா கேள்வி கேட்க உடனே இங்கே கோபிக்கு சொல்கிறாரு, அப்போ நான் உன்னை பார்க்க வந்ததில் உனக்கு சந்தோஷம் இல்லையா? நீ என்னை விட்டு பிரிஞ்சிடணும்னு நினச்சி தான் இங்கே வந்திருக்கியா? அது எப்படி ராதிகா நீ இப்படி ஒரு முடிவெடுக்க முடியும்? உன்னையும் மயோவையும் பிரிஞ்சு நான் எப்படி இருப்பேன்னு நீ யோசிக்கவே இல்லையா? நீ இல்லாமல் அங்கே என்னால் தனியாக இருக்கவே முடியாமல் தான் உன்னை பார்க்கணும், உன்னை சமாதானப்படுத்தணும், உன் கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்ற ஆசையில் உன்னை தேடி வந்தேன். ஆனால் வீட்டுக்குள்ளே வரும்போதே எதுக்கு வந்தீங்கன்னு கேட்குறியே ராதிகா, எனக்கு உன்னை விட்டால் யார் இருக்கா ராதிகா அப்படின்னு கோபி அழுக ஆரம்பிக்கிறாரு. அதுக்குடனே ராதிகாவும், என்னை தவிர உங்களுக்கு பாசம் காட்ட நிறைய பேர் பாக்கியா வீட்டில் இருக்காங்க. ஏன் நான் பாக்கியா வீட்டில் இருந்தப்ப கூட நான் சந்தோஷமாக தான் இருக்கேனா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்க கூட உங்களுக்கு நேரம் இல்லை. உங்கள் அம்மா பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு உங்கள் பொண்ணோட சந்தோஷம் முக்கியம்னு நினைக்கிற உங்களை பற்றி இன்னும் நான் எதுக்காக கோபி யோசிக்கணும்? உங்கள் நல்லதுக்காகவும் நீங்கள் சந்தோஷமாக நிம்மதியாக அந்த வீட்டில் இருக்கணுன்றதுக்காகவும் தான் அந்த வீட்டில் இனி நான் இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு மையவை கூட்டிகிட்டு வெளியில் வந்தேன். மறுபடியும் இங்கே வந்து நின்று அழுதுட்டு நிற்கிறீங்க. நீங்கள் அங்கேயே கிளம்பி போங்க, இங்கே இருந்தால் பிரச்சனை வரும். மறுபடியும் உங்கள் வீட்டு விஷயத்தை பற்றி என்கிட்ட பேசுவீங்க, அதெல்லாம் எனக்கு தேவையில்லாதது. உங்களை நான் கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாது கோபி. தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் நீங்கள் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தருவீங்கன்னு நினச்சி தான் உங்களை கல்யாணம் பண்ணேன். ஆனால் உங்களை கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா எனக்கு நிம்மதி சந்தோஷம்னு எதுவுமே இல்லாமல் ஆயிடுச்சு. இங்கே இனி என் பொண்ணோட வாழ்க்கையை பற்றி மட்டும்தான் நான் யோசிக்கணும்னு முடிவெடுத்துட்டேன். மயு மட்டும்தான் என்னுடைய சந்தோஷம், மயுவுக்காக மட்டும்தான் நான் வாழ போகிறேன். அதனால் இனியும் என்னுடைய வாழ்க்கையில் தலையிடலாம், என்னை கேள்வி கேட்கலாம் அப்படின்ற எந்த ஒரு உரிமையவும் நீங்கள் எடுத்துக்காம என்னை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போயிருங்க. நீங்கள் என் வாழ்க்கையில் தேவையும் இல்லை கோபி. உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து பாக்கியா வீட்டுக்கு போனப்போ கூட நீங்கள் மறுபடியும் திரும்பி வருவீங்க, திரும்பி நம்ம வீட்டுக்கே வருவீங்க, நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து வாழலாம் அப்படின்னு ஆசையாக காத்துட்ருந்தேன். நீங்கள் திரும்பி வரவும் இல்லை, மனசு மாறவும் இல்லை. அதனால தான் நீங்கள் தேடி என்னை கண்டுபிடிக்கக்கூடாத ஒரு இடத்துக்கு போயிடணும்னு புது வீட்டுக்கு போனோம். அங்கேயும் தேடி வந்து கூப்பிட்டீங்கன்னு மறுபடியும் உங்களுக்காக நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் கூட இருக்கணும்னு பாக்கியா வீட்டுக்கு வர உங்கள் அம்மா எவ்வளவோ என்னையும் மையுவையும் ரொம்பவே அவமானப்படுத்திட்டாங்க. ஆனால் அது எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லாமல் ரொம்ப பொறுமையாக இருந்தேன்னா அதுக்கு காரணமே நான் உங்கள் மேலே வச்ச பாசம்தான் கோபி. ஆனால் நீங்கள் என்னடானா உங்கள் பொண்ணு மேலேயும் உங்கள் அம்மா மேலேயும் காட்டுற அக்கறையை மையு மேலேயும் என் மேலேயும் காட்டலை. அதனால தான் அங்கே இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு என் கூட இருந்தால் நீங்கள் நம் நிம்மதியாகவும் நல்ல சந்தோஷமாகவும் இருக்க மாட்டீங்கன்னு தெரிஞ்சு தான் நான் இப்படி பிரிஞ்சு வந்திருக்கேன். இனி என் வாழ்க்கையில் உங்களுக்கு இடமே இல்லை. உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் செஞ்ச பெரிய தப்பால் தான் இப்படி அவமானப்பட்டு தனியாக வந்து நிற்கக்கூடிய ஒரு நிலமையில இருக்கேன். அதனால் இங்கேருந்து கிளம்பிருங்க. உங்களுக்கு நான் எவ்வளவோ நல்லது செஞ்சிட்டேன். அந்த நல்லதை வச்சு நீங்கள் முன்னேறணும், நீங்கள் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இனி என் வாழ்க்கையில் நீங்கள் வரவே கூடாது. நீங்கள் பாக்கியாவோட வீட்டுக்கே திரும்பி போயிருங்க. என்கிட்ட இதை பற்றி மேற்கொண்டு எதுவும் பேசவே வேண்டாம் கோபி அப்படின்னு ராதிகா சொல்லிடுறாங்க. உடனே கோபியும், என்ன ராதிகா இப்படி பிரித்து பேசிகிட்ருக்க?
எனக்கு நீ ரொம்ப முக்கியம். நீ என் வாழ்க்கையில் இல்லைன்னா அப்புறம் நான் எப்படி தனியாக இருக்கிறது? எங்கள் அம்மா மேலே உள்ள பாசத்தில் தான் பாக்கியாவோட வீட்டுக்கு போனேன். ஆனால் உன்னை விட்டு பிரியணும்னு நான் என்றைக்கும் எதிர்பார்க்கவே இல்லை. அதனால தான் நீ புது வீட்டுக்கு வந்தப்ப கூட உன்னை தேடி நான் வந்தேன். என்னை மன்னிச்சிரு, நான் எந்த தப்பு செஞ்சிருந்தாலும் நீ என்னை மன்னிச்சு ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க. அதுக்குடனே கமலாவும், போதும் மாப்பிள்ள, இத்தனை நாள் என் பொண்ணு உங்களையே நம்பி ஏமாந்து இருந்ததெல்லாம் போதும். அவள் தனியாகவே இருந்துட்டு போகட்டும். அவள் சந்தோஷம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டா. மயு தான் ராதிகாவோட சந்தோஷம். மறுபடியும் மறுபடியும் இத்தனை நாள் உங்கள் அம்மா பேச்சை கேட்டுட்டு இருந்த நீங்கள் அப்படியே இருந்துக்கோங்க. எங்களை தேடி வராதிங்க. இந்த வீட்டை விட்டு போயிருங்க மாப்பிள்ள. ஆனால் என்னைக்கா இருந்தாலும் உங்கள் அம்மா ஈஸ்வரி செஞ்ச இந்த வேலைக்கு கண்டிப்பாக சரியான பதில் கொடுத்தே ஆவேன். உங்கள் அம்மா என் பொண்ணோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டாங்க. அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்களும் ராதிகாவுக்கு கொஞ்சம் கூட மதிப்பும் மரியாதையும் தராமல் பாக்கியா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் எவ்வளோ அவமானப்படுத்தியிருக்கீங்க. ராதிகா சொன்னதுக்கப்புறமா தான் இது எல்லாமே எனக்கு தெரிய வந்தது. என் பொண்ணும் என் பேத்தி மையவும் ஒவ்வொரு நாளும் அந்த வீட்டில் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. அதை பற்றிலாம் யோசிக்காமல் நீங்கள் அங்கேயே இருந்தால் தான் சந்தோஷம்னு முடிவெடுத்தீங்கல்ல, அப்புறம் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க மாப்பிள்ள? நீங்கள் கிளம்பிருங்க. இனி ராதிகாவோட வழியிலையும் வராதிங்க. ராதிகாவோட வாழ்க்கையிலையும் நீங்கள் இருக்கவே வேண்டாம். போதும், நீங்கள் செஞ்ச எல்லாமே போதும். உங்களை நம்பி நாங்கள் எல்லாரும் ஏமாந்து போய் தான் இருக்கோம். மறுபடியும் பாக்கியா வீட்டில் போய் நீங்கள் எங் அங்கே தானே சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிங்க. அதே வீட்டில் ராதிகா இல்லாமல் ரொம்ப நிம்மதியாக இருந்துக்கோங்க. இனியாவது ராதிகா அவள் பொண்ணு மயுவுக்காக அவள் சந்தோஷமாக இந்த வீட்டில் இருந்துட்டு போட்டோம். என் பொண்ணு ராதிகாவை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். ஆனால் ராதிகா எடுத்த முடிவு தான் சரியான முடிவுன்னு எனக்கும் தோணுது அப்படின்னு இங்கே ராதிகா மட்டும் இல்லாமல் ராதிகாவோட அம்மா கமலாவும் வீட்டுக்கு வந்த கோபியை நல்லா வெளுத்து வாங்கி அவமானப்படுத்தி அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. இங்கே ராதிகாவை பார்த்து கண் கலங்கிக்கிட்டே வேற வழி இல்லாமல் கோபியும் அங்கேருந்து போயிடுறாரு. எங்கே போகிறதுனே தெரியாத கோபி மறுபடியும் அழுதுகிட்டே ஈஸ்வரியை பார்க்க பாக்கியா வீட்டுக்கு போக, ஈஸ்வரி இங்கே கோபி கண் கலங்கி வரதை பார்த்துட்டு, என்னப்பா ஆச்சு கோபி, அந்த ராதிகா கிட்ட பேசுனியா என்ன? நீ அழுதுகிட்டே வரதை பார்த்தா ராதிகா உன்னை மறுபடியும் திட்டி அனுப்பிட்டா போலையேன்னு சொல்ல, ஆமாம்மா, ராதிகா இப்படிலாம் செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ராதிகா மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன். என் கூட சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்லி என்னை இங்கேயே அனுப்பிட்டாமா அப்படின்னு சொல்லும்போது ஈஸ்வரிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, நான் தான் சொன்னேனே அந்த ராதிகாவுக்கு திமிர் அதிகம்னுட்டு. நீ ஏன் போய் பேசுனதுக்கப்புறமும் சமாதானமாகாமல் உன்னை திட்டி அனுப்பியிருக்கானா, இனி அவள் பக்கமே நீ போகக்கூடாது. பாக்கியாவோட நல்ல மனசு உனக்கு தெரியும்ல, நீ பாக்கியாவை ஏற்றுக்கிட்டு இந்த வீட்டில் பாக்கியா கூட சந்தோஷமாக வாழணுன்றது தான் என்னோட ஆசை. இதை நான் கோயிலில் இருக்கும்போதே உன்கிட்ட சொன்னேன் இல்லையா, நீ புரிஞ்சுக்கிட்டு உன் பசங்களுக்காகவும் எனக்காகவும் இனி பாக்கியா வீட்டில் தான் இருக்கணும். ராதிகாவே உன்னை வேண்டான்னு சொல்லி அவமானப்படுத்தி அனுப்புனதுக்கப்புறமா நீ அங்கே போனேன்னா உன்னை கண்டிப்பாக அந்த ராதிகாவும் ராதிகாவோட அம்மா கமலாவும் மதிக்கவே மாட்டாங்க. இந்த வாழ்க்கை உனக்கு தேவையே இல்லை. ராதிகாவை மறந்துட்டு நான் சொன்னதை நீ கேளு அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிற பாக்கியாவுக்கு ரொம்ப கோவம் வருது. அத்தை திருந்தவே மாட்டாங்க. இந்த கோபி ராதிகா வீட்டுக்கு போகிறாரு, சந்தோஷமாக அங்கே ஒன்று சேர்ந்து வாழ்வாருன்னு பார்த்தா மறுபடியும் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு ராதிகாவை பற்றி பேசி இவ்வளோ தேவையில்லாத வேலையை செஞ்சிட்ருக்காரே. இனி கோபியை மன்னிக்கவே கூடாது, கோபி தான் முக்கியம்னு ஈஸ்வரியத்தை நினைக்கும் போது நான் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு நினச்ச பாக்கியா இது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டே இருக்கும்போது பதில் பேசாமல் கோவமாக ஹோட்டலுக்கு கிளம்பி போயிடுறாங்க. ஹோட்டலுக்கு போன பாக்கியாவால் எந்த வேலையும் செய்ய முடியாமல் ராதிகாவோட ஞாபகமாக இருக்குது. ராதிகா என்னதான் எனக்கு பிரச்சனை செஞ்சு நிறைய விஷயத்தில் என்னை அவமானப்படுத்தினாலும் இப்போ ராதிகா திருந்திட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ராதிகாவும் கோபியும் சேர்ந்து வாழ்கிறது தான் சரியே தவிர்த்து கோபி இன்னும் இந்த வீட்டில் இருந்தால் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வரும். என்னையும் கோபியவும் அத்தை ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் செய்வாங்க. ஏதாவது ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும், என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு யோசிக்கிறாங்க பாக்கியா. உடனே பாக்கியாவும் எழிலுக்கு ஃபோன் பண்ணி, எழில் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், நீ ஹோட்டலுக்கு வரியாப்பா அப்படின்னு சொல்ல, அம்மா வீட்டில் எதுவும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு கேட்கும்போது, உங்கள் அப்பா இருக்கிற வரைக்கும் அது எப்படி பிரச்சனை இல்லைன்னு சொல்ல முடியும், நீ முதல்ல கிளம்பி வா, என்ன ஏதுன்னு பேசிக்கலான்னு சொல்லிட்டு பாக்கியா ஃபோனை வைக்கிறாங்க. இங்கே எழிலும் என்னாச்சோ தெரியல, அம்மா வேற ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்காங்க, அப்பாவால் தான் மறுபடியும் பிரச்சனை எதுவும் வந்திருக்குமோ தெரியல அப்படின்னு ஹோட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே ஹோட்டலில் பாக்கியா ரொம்ப சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு, அம்மா என்னம்மா ஆச்சு, உங்களுக்கு எதுவும் முடியலையாம்மா, நீங்கள் எந்த வேலையும் செய்யாமல் இப்படி இருந்ததே கிடையாதே, என்னம்மா ஹோட்டலில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க, ஹோட்டலில் ஏதாவது பிரச்சனைனா நான் சமாளிச்சிருவேன் எழில், ஆனால் என் வாழ்க்கையில் உங்கள் அப்பா செஞ்ச பிரச்சனையெல்லாம் தாண்டி நான் இப்போ ஒவ்வொரு படியாக முன்னேறிக்கிட்டே போகிறேன். ஆனால் உங்கள் அப்பா மறுபடியும் நம்ம வீட்டில் வந்து இருந்துக்கிட்டு உங்கள் பாட்டி என்னடானா என்னையும் உங்கள் அப்பாவையும் ஒன்று சேர்த்து வைக்கணும்னு திட்டம் போட்டுட்ருக்காங்க. ராதிகா உங்கள் அப்பாவே வேண்டான்னு சொல்லி அவரை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டு மையுவை கூட்டிகிட்டு தனியாக போயிட்டாங்க. இதில் நான் என்ன முடிவெடுக்கிறது? உங்கள் அப்பா என் வீட்டில் இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, நீ தான் எனக்கு உதவி செய்யணும், எப்படியாவது கோபியை ஒன்று வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், இல்லைனா நான் அந்த வீட்டிலேருந்து வெளியில் வரணும், நீ தான் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு எழில்கிட்ட சொல்ல, எழில் சொல்கிறாங்க, அம்மா அது உங்கள் வீடுமா, அப்பாவை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்ல உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நீங்கள் எதுக்குமா யோசிக்கிறீங்க? பாட்டிக்காகவோ இல்லை இனியாவுக்காகவோ செழியனுக்காகவோ நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் வீட்டில் யார் இருக்கணும்னு நீங்கள் தானே முடிவு செய்யணும். பாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு பாட்டி மனசு வருத்தப்படக்கூடாதுன்னு இத்தனை நாள் நீங்கள் இருந்த வரைக்கும் போதும், பொறுமையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் தான் சரியான முடிவெடுக்கணும். உங்களுக்கு துணையாக நான் இருக்கேன், உங்களால் தான் இப்போ நான் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன், சீக்கிரமாகவே அந்த வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்பட்டுட்ருக்கேன். ஆனால் கோபி அப்பா அங்கே இருக்கிறது எனக்கே கொஞ்சம் கூட பிடிக்கல, நீங்கள் தான் பொறுமையாக எல்லாத்தையும் பார்த்துட்ருக்கீங்க, நீங்கள் வாங்கம்மா நம்ம போய் பேசலாம், கோபி அப்பாவை ராதிகா வீட்டுக்கே அனுப்பலாமா அப்படின்னு சொல்லும்போது உடனே இங்கே வந்து பாக்கியா சொல்கிறாங்க, உங்கள் அப்பா அங்கே போக ஆசைப்படுறாரு, ஆனால் ராதிகா கோபியோட மனசெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நல்ல குணத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இனி இவர் கூட வாழவே கூடாதுன்ற முடிவில் இருக்காங்க. என்ன மாதிரி தானே ராதிகாவும் நினச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ராதிகா மேலே கொஞ்சம் கூட பாசமே இல்லாமல் உன் பாட்டியோட பேச்சை கேட்டுக்கிட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து கோபி நம்ம வீட்டுக்கு வந்திருக்கவே கூடாது, என் வீட்டுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் மறுபடியும் ராதிகாவை போய் பார்க்காம கூட இருந்தார். இது எல்லாத்தையுமே பொறுத்து போன ராதிகா நம்ம வீட்டில் வந்து பத்து நாள் தங்கியிருந்தாங்க. இனியும் ராதிகா வந்து கோபியவும் அவங்க அம்மாவையும் இல்லை நம்ம குடும்பத்தையும் பிரிக்க விரும்பலைன்னு சொல்லி தனியாக போயிட்டாங்க. ஆனால் அவங்க எடுத்த முடிவு சரின்னு எனக்கு தோணுது. இனியாவது ராதிகா மைய கூட சந்தோஷமாக இருக்கட்டும்னு நான் கூட நினச்சிட்ருக்கேன். ஆனால் கோபி இருக்கிற வீட்டில் நான் இருக்க விருப்பப்படவே இல்லை. உன் பாட்டி என்னையும் உன் அப்பாவையும் ஒன்று சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்பட்டதுக்கப்புறமா நான் எப்படி அந்த வீட்டில் இருக்க முடியும்? எழில் நீ வா, நான் பேசுகிறேன். மற்றபடி கோபி அந்த வீட்டை விட்டு வெளியில் போகலன்னா நான் உன் கூடயே கிளம்பி வந்துடுறேன், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கிக்கிட்டே எழிலையும் கூட்டிகிட்டு மறுபடியும் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க பாக்கியா. வீட்டுக்கு போகும்போதே இங்கே ரொம்ப சந்தோஷமாக ஈஸ்வரி கோபி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. பாத்தியா கோபி, எவ்வளோ சந்தோஷமாக சிரிச்சிட்ருக்க. உன் பொண்ணு இனியா உன் பக்கத்தில் இருக்கும்போது நீ அவ்வளோ சந்தோஷமாக இருக்க. இதே ராதிகா உன் கூட இருந்தால் நிம்மதி இல்லாமல் ராதிகாவை நினச்சி பயந்துக்கிட்டே இருப்ப. இப்போதான்ப்பா உன் முகம் ரொம்ப களையாக இருக்குது, சிரிச்ச முகமாக இருக்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே வர பாக்கியா சொல்கிறாங்க, ஆமாத்த உங்கள் பையன் ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். ஆனால் இவரை நம்பி வந்தவங்க அழுதுகிட்டே இருக்கணும், அப்படி தானே? உங்களுக்கு உங்கள் பையன் முக்கியம், அதனால் உங்கள் பையன் கோபி என்ன தப்பு செஞ்சாலும் பரவாயில்லன்னு அவரை ஏற்றுக்கிறீங்க. நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துச்சு நல்லா பார்த்துக்கிறீங்க. ஏன் அவங்க மனைவி ராதிகாவையும் கோபியவும் கூட பிரிக்கிறதுக்கு காரணமாக இருந்ததே நீங்கள் தான். அது தெரியாமல் நீங்கள் ஒரு நல்ல அம்மாவாக கோபி நினைக்கிறாரு. ஆனால் உங்களை என்னோட நல்ல மாமியாராக வர வர என்னால் ஏற்றுக்கவே முடியல. என் பையன் எழில நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். நான் எடுக்க போகிற முடிவுக்கு நீங்கள் சரின்னு சொன்னால் மட்டும்தான் நான் இந்த வீட்டில் இருப்பேன். இல்லை அப்படின்னா நான் கண்டிப்பாக என் பையன் கூடயே கிளம்பி போயிடுவேன் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இனியாவும், அம்மா என்னம்மா உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை? அப்பா இப்போ தான் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கார். ராதிகா ஆண்டி இல்லாததை நினச்சி அப்பா எவ்வளோ மனசு வேதனைப்பட்டாரு தெரியுமா? அப்பா ராதிகா ஆண்டி வீட்டுக்கு போனதுக்கு உங்கள் கூடலாம் சேர்ந்து வாழ முடியாது, இனி என்னை பார்க்க வராதிங்கன்னு அவமானப்படுத்தி ராதிகா ஆண்டி அனுப்பியிருக்காங்க. அதனால தான் அப்பா கிட்ட பேசி புரிய வச்சு நீங்கள் எங்கேயும் போக வேண்டான்னு பக்கத்துலேயே உட்காந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கோம். நீ என்னம்மா வந்த உடனே அப்பாவை திட்ட ஆரம்பிக்கிற? நீ என்னவோ பெரிய முடிவெடுக்க போறேன்னு சொல்றியே, என்ன அப்பாவை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்வ அதானே? ஏம்மா நான் அப்பா பாட்டின்னு எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறது உனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லையா? நீ மட்டும் தனியாக இந்த வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிறியாம்மா? நீ ஹோட்டலோட ஓனராக இருக்கலாம், கை நிறைய சம்பாதிக்கலாம், ஆனாலும் எங்கள் சந்தோஷத்தை தானேம்மா நீ ஆசைப்படுற. நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னா எங்கள் அப்பா எங்கள் கூட இருக்கணும். நீ வேறு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். நீ ஹோட்டல்லேருந்து வந்து ரொம்ப டயர்டாக இருப்ப, போய் ரெஸ்ட் எடுமா அப்படின்னு சொல்கிறாங்க இனியா. இதை கேட்டுட்டு எழிலும், போதும் இனியா, அம்மா என்ன சொல்ல வராங்கன்னு முதல்ல கேளு. இது அம்மாவோட வீடு. அம்மாவோட வீட்டில் அம்மாவுக்கே சந்தோஷம் இல்லை நிம்மதி இல்லைன்னா அப்புறம் அம்மா எங்கே போவாங்க? நீங்கள் எல்லாரும் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. இங்கே ராதிகா ஒரு வழியாக இப்போ அங்கே உங்கள் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஆனால் அம்மாவுக்கு போக வேறு எங்கே இடம் இருக்குது? நான் மட்டும்தான் இருக்கேன். அம்மா என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னு கேளுங்க, அதுக்கப்புறமா தேவையில்லாமல் பேசலாம் அப்படின்னு சொல்ல, அம்மா நீங்கள் எடுத்த முடிவை எல்லாரும் முன்னாடியே சொல்லுங்கம்மா அப்படின்னு எழில் சொல்கிறாரு. உடனே பாக்கியாவும், அத்தை உங்கள் பையன் கோபி இந்த வீட்டை விட்டு போகிற மாதிரியே தெரியல. அப்படியே போனாலும் உங்கள் மேலே இருக்க பாசத்தில் திரும்பி வந்துடுறாரு.
அப்படியே ராதிகா வீட்டுக்கு போனாலும் ராதிகா கோபியை ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. உங்கள் பையன் கோபிக்கு போக வேற இடம் இல்லை போல், அதனால தான் இங்கே வந்து நிற்கிறாரு. இது உங்கள் பையனுக்கு நீங்கள் மேலே அவர் மேலே வச்சுருக்கிற பாசத்தினால நீங்கள் தப்பு தப்பாக முடிவெடுக்கலாம். ஆனால் இது என் வீடுத்த, யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லக்கூடாதா? கோபி இந்த வீட்டில் இருந்தால் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். அதனால தான் நான் எழில வர வச்சேன். நான் எழில் கூடயே நான் எழில் வீட்டுக்கு போகலான்னு முடிவெடுத்திருக்கேன். இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அத்தை அப்படின்னு கேட்க உடனே ஈஸ்வரியும், என்ன பாக்கியா இப்படி சொல்கிற, நீ இல்லாமல் நாங்கள் எப்படி இங்கே இருக்கிறது அப்படின்னு கேட்கும்போது, ஆமாத்த உங்களுக்கு சமைச்சு கொடுக்கணும், உங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கணும், உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யணும். அதுக்கு தான் இந்த பாக்கியா வேணுமே தவிர்த்து பாக்கியா மனசில் என்ன இருக்குன்றது கொஞ்சம் கூட உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையும் இல்லை, என் மேலே உண்மையான பாசமும் இல்லை. அப்படி இருந்திருந்தா கோபியை இந்த வீட்டுக்குள்ளே வர விட்டுருக்க மாட்டீங்க, கோபியவும் ராதிகாவையும் பிரிச்சிருக்க மாட்டீங்க, என்னையும் கோபியவும் ஒன்று சேர்க்கணும்னு திட்டம் போட்டிருக்க மாட்டீங்க அத்தை. அதனால தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன், கோபி இந்த வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக நான் இங்கே இருக்க மாட்டேன். நான் என் பையன் எழில் வீட்டுக்கே போயிடுறேன். ஏன்னா எனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. இது எல்லாத்தையுமே கேட்டு பதில் பேச முடியாத கோபியும், என்ன பாக்கியா எனக்கு போக இடம் இல்லைன்னு நினச்சி நீயும் என்னை இப்படி பேசுறியா? ராதிகா தான் என்னை புரிஞ்சிக்கல. ராதிகா கிட்ட எவ்வளவோ மன்னிப்பு கேட்டேன். ஆனால் ராதிகா என்னை பார்க்க வராதிங்க, என் வீட்டு பக்கமே வராதிங்க, நான் உங்களை இனி என் வாழ்க்கையில் ஏற்றுக்கவே மாட்டேன்னு சொல்லி அனுப்பிட்டா. இப்போ தான் அம்மா கிட்ட பேசி சமாதானமான, அதுக்குள்ளே நீ இப்படி பேசுறியே. அப்போ நீயும் நான் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு நினைக்கிறியா? உனக்கு அதுதான் ஆசையா? எங்கள் அம்மாவையும் என் பொண்ணையும் பிரிஞ்சு என்னால் எங்கேயும் போக முடியலையே பாக்கியா, அதனால தான் மறுபடியும் மறுபடியும் உன் வீட்டில் வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி அழுகிறாரு. உடனே பாக்கியா சொல்கிறாங்க, நானும் ராதிகா மாதிரி தாங்க, உங்களையும் உங்கள் அம்மாவையும் உங்கள் பசங்களையும் பிரிக்கணும்னு நினைக்கல. ஆனால் எனக்கு என் சந்தோஷம் முக்கியம். அப்போ நீங்கள் உங்கள் அம்மா கூட என் வீட்டில் இருங்க, நான் என் பையன் கூட கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழில் ராதிகா எடுத்த முடிவு தான் சரின்னு இப்போ தான் எனக்கும் தோணுது. யாரையும் பிரிக்கணுன்ற எண்ணம் எனக்கு இல்லை. அதே மாதிரி கோபி கூட சேர்ந்து வாழணும் அப்படின்ற ஆசையும் எனக்கு இல்லை. இந்த கோபியால் நான் எவ்வளவோ ஏமாந்து போய் நின்றுருக்கேன், அவமானப்பட்டிருக்கேன், எல்லாரும் முன்னாடியும் தலை குனிஞ்சு நின்றுருக்கேன். அப்படி இருந்தப்பெல்லாம் யாரும் எனக்கு சப்போர்ட்டாக இல்லை. நானே தான் முன்னேறி இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். என் பசங்களையும் படிக்க வச்சு குடும்பத்தை நல்லபடியாக நடத்தியிருக்கேன். அதனால் யாருடைய உதவியும் இல்லாமையே நான் தனியாக இருக்க முடியும். நான் எழில் வீட்டுக்கு போகிறேன். நீங்கள் எப்பயும் போல் உங்கள் பையன் கோபிக்கு சப்போர்ட்டாகவே இருங்க அத்தை. இத்தனை நாள் உங்களை நல்லா பார்த்துக்கிட்டேன்ல, அதனால தான் நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டிய நிலைமை எனக்கு வந்துருச்சு. எழில் நம்ம கிளம்பலாம் எழில் அப்படின்னு சொல்ல, அம்மா என்னம்மா யோசிச்சு முடிவெடுங்கம்மா அப்படின்னு எழில் சொல்கிறாரு. இதில் யோசிக்க வேற எதுவுமே இல்லை. கோபியோட மனைவியே கோபியை வேண்டான்னு சொன்னதுக்கப்புறமாவும் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னதுக்கப்புறமாவும் இந்த கோபி எனக்கு யார்? அவர் வந்து என் வீட்டில் இருக்கிறதுக்கு நான் எதுக்கு இதுக்கெல்லாம் ஒத்துக்கணும்? எனக்கு அவசியமே இல்லையே. அதுலேயும் உன் பாட்டி பேசுகிறதா என்னால் ஏற்றுக்கவே முடியல. என் பசங்க என்னுடைய மாமியார்னு எல்லாரும் கோபி பக்கம் இருக்கும்போது தனியாக இருக்கிறேன்னா இந்த வீட்டில் இருந்து வெளியில் போகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பையெல்லாம் எடுத்துக்கிட்டு வேறு வழியே இல்லாமல் கோபியவும் ஈஸ்வரியவும் வெளுத்து வாங்கிட்டு எழில கூட்டிகிட்டு வீட்டை விட்டு வெளியில் வந் வெளியில் வந்துடுறாங்க.
இங்கே ஈஸ்வரி, பாத்தியா கோபி, என் மேலே கொஞ்சம் கூட பாக்கியாவுக்கு பாசமே இல்லாமல் இந்த வயசான காலத்தில் இப்படி தனியாக அத்தையை விட்டுட்டு போகிறோமேன்ற எண்ணம் இல்லாமல் அவள் பாட்டுக்கு அவ சந்தோஷம்தான் முக்கியம்னு கிளம்பி போகிறா பாரு. நான் சொல்கிற எதையுமே இந்த பாக்கியா புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா. பாக்கியாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் உன் கூட சேர்ந்து பாக்கியாவை வாழ சொன்னேன். ஆனால் பாக்கியா ஏதோ என் மேலே தப்பு இருக்க மாதிரி திட்டிட்டு பேசிட்டு அவள் வீட்டில் இருந்தே கிளம்பி வெளியில் போகிறா. நான் என்னன்னு சொல்ல அப்படின்னு ஈஸ்வரி அழுகும்போது உடனே கோபி சொல்கிறாரு, இதுக்கு தாமா சொன்னேன், நான் இங்கேயும் வரல, வேற என் க்ளவுட் கிச்சன்லேயே போய் தங்கிக்கிறேன்னு. நீங்கள் தான் ராதிகா வீட்டுக்குள்ளே வரவிடலைன்னா நீ இங்கே வந்துருன்னு சொல்லி அனுப்புனீங்க. ஆனால் இப்போ பாருங்கள், இங்கே பாக்கியாவும் என்னால் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா. என்னால் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தாம்மா வருது. அதனால தான் பாக்கியாவுக்கும் என்ன பிடிக்கல, ராதிகாவுக்கும் என்ன பிடிக்கல. இப்போ நான் தனியாக தான் இருக்க வேண்டிய நிலமை வந்துருச்சு பார்த்தீங்களாம்மா. இப்போ பாக்கியா வேற வீட்டை விட்டு போயிட்டானா வீட்டில் யாருமா சமையல் செய்கிறது, வீட்டு வேலையெல்லாம் யார் பார்க்குறது அப்படின்னு கோபி சொல்லும்போது உடனே அங்கே செல்வி சொல்கிறாங்க, கோபி சார் அப்போ வீட்டு வேலையை பார்க்கறதுக்கு தான் பாக்கியா அக்கா இருக்காங்களா என்ன? அதனால தான் பாக்கியா அக்கா வெளியில் போகிறத நினச்சி கண் கலங்கி நிற்கிறீங்களா? பாசத்தில் இல்லை சார், உங்களுக்கு தேவையானதெல்லாம் அவங்க சமைச்சு போடணும்ல, அவங்க இப்போ இல்லைன்னா என்ன செய்கிறதுன்னு தான் ஈஸ்வரி அம்மாவும் நீங்களும் யோசித்து அழுகுறீங்க போல். அக்கா எடுத்த முடிவு சரிதான், இனி எழில் தம்பி வீட்டில் போயாவது பாக்கியா அக்கா நிம்மதியாக இருக்கட்டும், நானும் கிளம்புறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து செல்வி கிளம்பிடுறாங்க. பாக்கியா எழில் கூட வீட்டை விட்டு வெளியில் போனதை நினச்சி இனியா ரொம்ப அழுகுறாங்க. எனக்கு என் அம்மாவும் முக்கியம், என் அப்பாவும் முக்கியம், ரெண்டு பேரும் இந்த வீட்டில் ஒன்று சேர்ந்து வாழணும், அவங்க சந்தோஷமாக இருக்கிறத நான் பார்க்கணும்னு நினச்சேன். அதுக்காக தான் ராதிகாவை வீட்டை விட்டு வெளியில் போகணும்லாம் நான் சொன்னேன், இவ்வளோ பிரச்சனை செஞ்சேன். ஆனால் எங்கள் அப்பா கோபி வீட்டில் இருக்காதது வீட்டில் இருக்கிறது பிடிக்காம அம்மாவே இப்படி புரிஞ்சுக்காம வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்களே. அம்மா பாட்டியை புரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்ல, என் அப்பாவை புரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்ல, என் மனசையாவது புரிஞ்சிருக்கலாம். ஆனால் அம்மாவுக்கும் தன்னுடைய சந்தோஷம்தான் முக்கியம், நிம்மதி தான் முக்கியம்னு எழிலண்ண வீட்டுக்கெல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. அம்மா என் பேச்சை கூட கேட்காம இப்படி செஞ்சுட்டாங்களே. ஓ, என் வீட்டில் அப்பா இருந்தால் அம்மா இருக்க மாட்டேங்கிறாங்க, அம்மா பக்கத்துலேயே இருந்தால் அப்பா ராதிகா வீட்டில் இருக்கிறாங்க. இப்படி எந்த சந்தோஷமும் இல்லாமல நான் இருக்கிறேன் அப்படின்னு இனியா பாக்கியா வீட்டை விட்டு வெளியில் போனதால் அதெல்லாம் நினச்சி பார்த்து ரொம்பவே அழுகுறாங்க. இங்கே பாக்கியா ரொம்பவே சந்தோஷமாக இனி நிம்மதியாக என்னுடைய வேலையை பார்க்கலாம், கோபி இருக்கிற வீட்டில் நான் இருந்தால் மறுபடியும் என்னையும் கோபியவும் ஒன்று சேர்க்கணும்னு என் அத்தை நினைப்பாங்க, அதுக்கெல்லாம் நான் இடம் கொடுக்கவே கூடாது. கோபி என்னைக்கு இந்த வீட்டிலேருந்து வெளியில் போகிறாரோ அன்னைக்கு தான் நான் அந்த வீட்டுக்குள்ளே போவேன் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க பாக்கியா.